ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம TNPSCக்கு ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டு. ஏன்னா இந்த 10th 11th 12th books வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் அதிலே கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் ப்ரையாரிட்டிஸ் வந்து கொடுத்துட்ருந்தோம். இப்போ சடனாக TNPSCக்கு மாறிச்சு. பட் நம்மளுடைய ப்ரையாரிட்டி எது அப்படின்றதுல நம்ம விட்டு கொடுத்துக்கூடாதுல்ல. இருந்தாலும் பிரித்து எழுதுக அப்படின்றது நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். நம்ம 6th புக்கிலேருந்து 10th book வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 200+ கொஸ்டின்ஸோட அது புக்கை ஃபுல்லாக நம்ம ரிவ்யூ பண்ணி ரிவைஸ் பண்ணி நம்ம டெஸ்ட்டாகவும் பார்த்துட்டோம். அதில் இல்லாத ஒரு சில விஷயத்த நமக்கு TNPSC அவங்களே கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. என்ன என்ன அப்படின்றத வித் புணர்ச்சி வீதியோடு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாமுல, ஓகேங்களா? தாம் ப்ளஸ் உல அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. இம்மு ப்ளஸ் உ மு அப்படி இயல்பாவே. சரணாங்களே, ஓகேங்களா? சரண் ப்ளஸ் நாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த இடத்துல நான்றது எப்படி வந்திருக்கும்? இந்து ப்ளஸ் ஆ நா. இங்கேயும் வந்து மெய், இங்கேயும் வந்து ஒரு மெய்யெழுத்து. அதனால் இந்த மெய்யெழுத்து கெட்டு இன்னு ப்ளஸ் ஆ நா சரணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. யார் அவர், யார் அவர் அப்படின்றது எப்படி பிரியும்? யார் ப்ளஸ் அவர். இது இயல்பாகவே இரு ப்ளஸ் ஆ ரா யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. இப்போ யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் ப்ளஸ் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இயல்பாக பிரியும். அழகிலா பார்த்தீங்கன்னா அழகு ப்ளஸ் இலா. இது நம்ம TNPSC live test video பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இக்கு ப்ளஸ் ஊ தான் கு, ஓகேங்களா? அதாவது உயிர் எழுத்து இங்கே வந்துச்சுன்னா உக்குரல் இந்த மெய்யை விட்டு ஓடி போயிடும். அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு ப்ளஸ் சாரி இலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இயல்பா அழகு ப்ளஸ் இலா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விருந்து ப்ளஸ் ஓரல், விருந்து ஓரல். அதாவது விருந்தொரல் எப்படின்னா இங்கே நான் மேலே சொன்னால அதே ரூல்ஸ் தான். இந்த தூ உருவா எப்படி வந்திருக்கும்? அதாவது இத்து ப்ளஸ் ஊ அப்படின்ட்டு தான் தூ அப்படின்ற எழுத்து உருவாகும். இங்கே வந்து உயிரெழுத்து வந்துச்சுன்னா முன்னாடி இருக்க உக்குரல் இந்த மெய்யை விட்டு ஓடிட்டு இத்து ப்ளஸ் ஓ தோ அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். நிறையுடைமை அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறை ஐ இரு ப்ளஸ் ஐ தான் ரை, ஓகேங்களா? இ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்படு மெய்ப்படி இங்கே யூ வந்திருக்கு. நிறையுடைமை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. தன் ப்ளஸ் பிறர் தற்பிறர். இந்த இன்னுன்றது இர்ரா தெரிஞ்சிருக்கு. அரண் அல்ல, அரண் ப்ளஸ் அல்ல, இன்னு ப்ளஸ் ஆ நா அந்த மாதிரி மொழி இயல், மொழி ப்ளஸ் இயல் அப்படின்னு சொல்லிட்டு அதே ரூல்ஸ் தான். இல் ப்ளஸ் இ தான் ழி.
இ இ ஐ வழி எவ்வும் அந்த ரூல்ஸ் படி இங்கே இ ஆயிருக்கு. சரிங்களா? இந்த இ இ ஐ தவிர்த்து வேறு உயிரெழுத்துக்கள் வந்ததுன்னா வா அங்கே வரும். 300, அதாவது 3 + 100 தான் 300. இது வந்து அந்த எண்ணு பெயர் புணர்ச்சிகளில் வரும். இதுக்குன்னு ஒரு தனி வீடியோவே இருக்குது, நான் போடுறேன். பேராசிரியர், பெருமை ப்ளஸ் ஆசிரியர் தான் பேராசிரியர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று அறிஞர்கள், வரலாறு ப்ளஸ் அறிஞர்கள். நம்ம இதெல்லாம் ஓரளவு ஈஸியாக பிரிச்சுருவோம். மூவகை 3 ப்ளஸ் வகைன்னு பிரிச்சுருவோம். சீரிழமை, சீர் ப்ளஸ் இளமை, இரு ப்ளஸ் இதான் ரீ. மூலமொழி அப்படின்னும் போது மூலம் ப்ளஸ் மொழி, இந்த இம்மு கெட்டு மூலமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. தரவியலாத அப்படின்னா தர ப்ளஸ் இயலாத. ஓகேங்களா? ஒளியாக்கி, ஒளி ப்ளஸ் ஆக்கி. சொற்றொடர், சொல் ப்ளஸ் தொடர். ஓகேங்களா? சொல் ப்ளஸ் தொடர் தான் சொற்றொடர் அப்படின்ட்டு ஆயிருக்கு. நீர் அமுது, நீர் ப்ளஸ் அமுது. நன்செய் புன்செய், அதாவது நன்மை ப்ளஸ் செய் தான் நன்செய், புன்மை ப்ளஸ் செய் தான் புன்செய். நறுநெய் அப்படின்றது நறுமை ப்ளஸ் நெய். இது பண்பு பெயர் புணர்ச்சிப்படி மை விகுதி கெட்டு இயல்பாக புணர்ந்திருக்கு. பேரறம் அப்படின்றது பெருமை ப்ளஸ் அறம். இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஒரு மற்றதெல்லாம் நம்மளால் ஓரளவு பிரித்து எழுத முடியும். பெருந்தொழில், பெருமை ப்ளஸ் தொழில். மெய் ஞானம், மெய்மை ப்ளஸ் ஞானம், மை விகுதி கெட்டிருக்கு. ஓகேங்களா? தொல்லுலகு, தொன்மை ப்ளஸ் உலகு. ஸோ தொன்மை அப்படின்றது பழமை, இதுவுமே பண்பு பெயர் புணர்ச்சி படி புணர்ந்திருக்கு. எம்பிங்கிறது என் தம்பி அப்படின்றது மருவி எம்பி அப்படின்ட்டு ஆயிருக்கு. நுந்தைன்றது நும் தந்தை, நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம். இனிதேகி அப்படின்றது இனிது ப்ளஸ் ஏகி. நீர் அமுதம், நீர் ப்ளஸ் அமுதம், அதெல்லாம் படிக்கும் போதே நமக்கு புரியுது. நன்றென்றால் அப்படின்னா நன்று ப்ளஸ் என்றல். தன்னாடு அப்படின்றது இந்த நாடு, தன்னுடைய நாடு அப்படின்றது தான் தன்னாடு. என்று உரைத்தல், என்று ப்ளஸ் உரைத்தல். இத்துணை அப்படின்றது ஈ ப்ளஸ் துணை, நமக்கே தெரியும். இப்போ தான் ப்ரீவியஸாக படித்தோம், இந்த சுட்டெழுத்துக்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ரூல்ஸ் படி தான் இத்துணை அப்படின்ட்டு ஆயிருக்கு. 100 ப்ளஸ் ஆண்டு நூற்றாண்டு. செம்மை ப்ளஸ் தமிழ் செந்தமிழ். தமிழ் எழுத்து தமிழ் ப்ளஸ் எழுத்து, இதெல்லாம் நமக்கு நிறைய இடத்துல தெரியும். தண்டமிழ் அப்படின்றது தன்மை, குளிர்ச்சியான அப்படின்ற மாதிரி, நல்லா தன்மையான தமிழ் அப்படின்ற ஒரு பொருள் அது. பன்னாடு, பல ப்ளஸ் நாடு தான் பன்னாடு. முன்னீர் 3 ப்ளஸ் நீர் இப்போ தான் பார்த்தோம். தொல்காப்பியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொன்மை ப்ளஸ் காப்பியம். பழந்தமிழ், பழமை ப்ளஸ் தமிழ். வெண்துகில் அப்படின்றது வெண்மை ப்ளஸ் தொகில். பல்லாயிரம், பல ஆயிரம் தான் பல் ஆயிரமாக ஆயிருக்கு. புறநானூறு, இதை பாருங்க மூணாக பிரிச்சிருக்காங்க, புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100.
எத்திசை ஏ திசை சுட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். பல்கலைன்றது பல ப்ளஸ் கலை தான் பல்கலையாக இருக்கும். செவிச்செல்வம் அப்படின்றது செவி செல்வம். அச்செல்வம் அப்படின்றது ஆ ப்ளஸ் செல்வம். செவியுணவின் செவி ப்ளஸ் உணர்வின், நல்லா இதெல்லாம் கவனிக்கணும். அவியுணவு அப்படின்றது அவி ப்ளஸ் உணவு. அக்துருவன் அக்து ப்ளஸ் ஒருவன். பிழைத்துணர்ந்து பிழைத்து ப்ளஸ் உணர்ந்து. சுவையுணர சுவை ப்ளஸ் உணர்வு, இதெல்லாம் ஓரளவு நமக்கே தெரியும்ல. செவிக்குணவு செவிக்கு ப்ளஸ் உணவு. செவிச்செல்வம் செவி ப்ளஸ் செல்வம். ஊற்றுக்கோள் அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்னா ஊன்று ப்ளஸ் கோல் தான் ஊற்றுக்கோலாக இருக்கு. ஊன்றுகோல் அப்படின்னும் அது புணரும். இழைத்துணர்ந்து இழைத்து ப்ளஸ் உணர்ந்து. வாயுணர்வின் வாய் ப்ளஸ் உணர்வின். கேள்வி எல்லார் கேள்வி ப்ளஸ் அல்லார் நமக்கு தெரியும். ஏடாயிரம் ஏடு ப்ளஸ் ஆயிரம். ஏதிரிலா ஏதிர் ப்ளஸ் இலா. விடுக்கும் ஓலை அப்படின்னா விடுக்கும் ப்ளஸ் ஓலை, இம்மு ப்ளஸ் ஓ மூன்றாயிருக்கு. சிரம் அசைத்திடும், நல்லா அந்த வார்த்தையை ஒரு தடவை நல்லா 2-3 தடவை படித்தாலே ஓரளவு நமக்கு அது பிரித்து எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிரம் ப்ளஸ் அசைத்திடும். தென்பாலை, தென் அப்படின்னும் போதே அது அந்த திசை பெயர் புணர்ச்சிகளுக்குள்ளே வந்துடும். தென் அப்படின்றது தெற்கு, சரிங்களா. படையிற்றொடாத, படையில் ப்ளஸ் தொடாத தான் படையிற்றொடாத. நாட்குறிப்பு நாள் ப்ளஸ் குறிப்பு நமக்கே தெரியும். இந்த இட்டுன்றது இல்லா இருக்கும். பேரிடர், பெருமை ப்ளஸ் இடர், பெரிய ப்ளஸ் இடர் அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பெருமை ப்ளஸ் இடர் கரெக்டாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணுங்கள். பன்மொழி, பல ப்ளஸ் மொழி தான் பன்மொழி. பதிவேடு, பதிவு ப்ளஸ் ஏடு. பெரும் பகுதி, இது ஓகே, இந்த பெரும் பெருமை ப்ளஸ் பகுதி. பட் இது பேரிடர் அப்படின்னும் போது அது ஒரு பெரிய இடர் தானே பேரிடராக ஆகும். அது மட்டும் எனக்கு டவுட்டாக இருக்குது, பார்த்து சொல்லுங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா. கடும் தண்டனை, கடுமை ப்ளஸ் தண்டனை. சொற்றொடர், சொல் ப்ளஸ் தொடர். இதெல்லாம் ஓரளவு நமக்கே தெரியும். உறுப்பு உரிமை, உறுப்பு ப்ளஸ் உரிமை. அந்நாடு, ஆ ப்ளஸ் நாடு. உடல் உழைப்பு, உடல் ப்ளஸ் உழைப்பு. பல்கலை, பல கலை. பேராசிரியர், பெருமை ப்ளஸ் ஆசிரியர். அரும்பணி, அருமை ப்ளஸ் பணி. பேருதவி, ஓகே, பெருமை ப்ளஸ் உதவி. தமிழியல், தமிழ் ப்ளஸ் இயல். கால் ஊன்றி, கால் ப்ளஸ் ஊன்றி. இதெல்லாம் நம்ம ஓரளவு பார்த்தது தான் ரெகுலராக. நா தொலைவிலா, நா ப்ளஸ் தொலைவு ப்ளஸ் இல்லா அப்படின்னு அர்த்தம். இயல்பீராறு, இயல்பு ஈராறு. மாசில் பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மாசு ப்ளஸ் இல். காண்டகு, கான் ப்ளஸ் தகு, ஓகேங்களா. கடுஞ்சொல், கடுமை ப்ளஸ் சொல். பிறவரவும், பிற ப்ளஸ் அறம். பதப்படுத்தி, இது நம்ம ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது.
ஏதோ எக்ஸாமில். நாம் அறிந்து நாம் ப்ளஸ் அறிந்து. இப்பினி ஈ ப்ளஸ் பிணி தான் இப்பினி. புறச்சூழல் புறம் ப்ளஸ் சூழல். மருந்து உண்ணும். ஓகே, இதுதான் வந்து லாஸ்ட்டாக ஒரு தடவை கொஸ்டினாக கேட்டிருந்தேன். எண்ணெய் அப்படின்றத பிரித்தா எண்ணெய், எல் ப்ளஸ் நெய் தான் எண்ணெய். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். வலிவூட்ட வலிவு ப்ளஸ் ஊட்ட அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பழமொழி, நல்லுடல், என் நலம், ஈடில்லை, சீரில் சீர் ப்ளஸ் இல், பயனில் பயன் ப்ளஸ் இல், உலகாலும் உலகு ப்ளஸ் ஆளும். ஓகே, கடனறிந்து நம்ம படிச்சிருக்கோம். யாதெனின் யாது ப்ளஸ் எலின், என் நலம் ஏ ப்ளஸ் நலம். துளையல்லார். ஓகே, சால்பென்னும் இழிவன்று ஒருவர்க்கு, ஒருவருக்கு பாருங்க வித்தியாசமாக இருக்குது. ஒருவன் ப்ளஸ்க்கு தான் ஒருவருக்கு அப்படின்ட்டு ஆயிருக்கு. இதுக்குள்ளே என்ன விதி இருக்குன்னு தெரியலையே. பெருங்குணம் பெருமை ப்ளஸ் குணம். ஓகே, பழந்தமிழ் தான் ரிப்பீட்டட் ஆகுது. சிற்றூர் சிறுமை ப்ளஸ் ஊர், 180 இதெல்லாம் ஓகே. பெருந்தலைவர், அந்நாளில், தெற்கு ஆப்பிரிக்கா தென் ஆப்பிரிக்கா, திருமணப்பதிவு, வாழ்வுரிமை, அறப்போர் இதெல்லாம் என்ன ரீட் பண்ணிகிட்டே போகிறீங்கன்னா அதெல்லாம் ஓரளவு நமக்கு தெரியும்ல. கடுங்காவல் கடுமை ப்ளஸ் காவல், தளர்ந்திருந்து, இன்னுயிர்ன்றது இனிமை ப்ளஸ் உயிர். பேரிடி கூட பாருங்களேன், பெருமை ப்ளஸ் இடி வருமா, பெரிய ப்ளஸ் இடி வருமா? இல்லை, ஓகே ஓகே, அவங்க கொடுத்துருக்காங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். நல்லொழுக்கம், கருத்துணர்ந்து, சொன்னலம் அப்படின்னா சொல் ப்ளஸ் நலம் சொன்னலம், வித்தியாசமாக இருக்குல்ல. சொன்ன ப்ளஸ் நலம் அப்படின்றது ஆப்ஷனில் இருந்தால் நம்ம எல்லாருமே அதை தான் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவோம். ஐ மீன் என்ன மாதிரி ஆளுங்க. பங்கையத்தடம், பங்கயம் தடம். ஓகே, இதெல்லாம் ஓரளவு தெரிஞ்சது தான். அல் குற்ற, இது பாருங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அல் ப்ளஸ் கு ப்ளஸ் உற்ற, அல் குற்ற. இதெல்லாம் நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூணாக பிரிகிறதெல்லாம் இந்த மாதிரி ட்விஸ்ட்டு பண்ணுறதுக்காக தான் நம்மளை கேட்பாங்க. உய்யவோர் அப்படின்றது உய்ய ப்ளஸ் ஓர். உரைத்தெனக்கருள், உரைத்து ப்ளஸ் எனக்கு ப்ளஸ் அருள். என்றறிந்து என்று ப்ளஸ் இறந்து. பொற்குழி பாருங்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த இருன்றது தான் இன்னா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. வெறுவிலான் வெறுவு ப்ளஸ் இலான். நான்மதி நாள் ப்ளஸ் மதி. கீரை கீ இதுவும் பாருங்க, கீரை நெல் என, கீரன் நெல் என, இந்த மாதிரி மூணு மூணாக பிரிகிறது தான் நம்மக்கிட்ட கேட்டு நம்மளை ட்விஸ்ட் பண்ணுவாங்க. பொருட்குற்றம் பொருள் ப்ளஸ் குற்றம். பொற்குற்ற இதுவும் பாருங்க, பொன் ப்ளஸ் கூ ப்ளஸ் உற்ற அப்படின்ட்டு ஆகுது. தற்குற்றம் தன் ப்ளஸ் குற்றம்னு ஆகுது. இரவினிற் குழல் அப்படின்னா இரவின் ஈர் குழல். வித்தியாசமாக இருக்குல்ல இதெல்லாம். பெருவிழா, அச்சாணி. ஓகே, அச்சாணி கூட பாருங்க, அச்சு ப்ளஸ் ஆணி.
நன்மொழி நன்மை மொழி, புறச்சூழ். ஓகே. முக்கனி மூன்று கனி நமக்கே தெரியும். நன்றி உணர்வு, இந்நாளில், செம்மை ப்ளஸ் நெல் செந்நெல், செங்கரும்பு. ஓகே. ஓரிடத்தில் மெய்தான் அரும்பி. இது மட்டும் ஏன் மூணா? ஓ, மெய்தான் அரும்பி. ஓகே, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வேற என்ன கொடுத்துருக்காங்க? விதிர்த்து உன் கழற்கென், கழற்கு ப்ளஸ் இன், வெதும்பியுள்ளம் வெதும்பி ப்ளஸ் உள்ளம், தவிர்ந்துன்னை தவிர்ந்து உன்னை, கைதான் நெகிழ அப்படின்னா கைதான் நெகிழ, உடையாய் என்னை உடையாய் என்னை, பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. ஓகே. நல்லொழுக்கம் தீயொழுக்கம், உடையவர் ஒல்லாவோ உடையவர்க்கு ஒல்லாவோ அப்படி வந்திருக்கு. வாயார் சொலல் வாயால் சொலல், உலகத்தோடு ஒட்ட பருவத்தோடு ஒட்ட, தீராமையார்க்கும். எடுத்து கூட்டி படிக்கிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, வேற்பர் ஒல்லியவர் வேற்பர் ஒல்லியவர், எய்தற்கரியது, பசுந்துணி பசுமை ப்ளஸ் துணி, மடக்கொடி மடம் ப்ளஸ் கொடி, தடக்கை. இது கூட ஏதோ ஒரு பேப்பரில் கேட்டிருக்காங்க, நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. நம்ம இந்த ப்ரீவியஸ் பேப்பரை ரிவிஷன் பண்ணோம்ல அப்போது. ஓகே. எல் அரு எல் ப்ளஸ் அரு. ஓகே. வாயிற்கடை, அரும்பெறல் அருமை ப்ளஸ் பெறல், பெரும் பெயர் பெருமை ப்ளஸ் பெயர், புகார் என புகார் ப்ளஸ் என, பெருங்குடி பெருமை ப்ளஸ் குடி, நிகர் அன்னர் நிகர் ப்ளஸ் நின் நகர் நின் ப்ளஸ் நகர், புகுந்தீங்கு புகுந்து ப்ளஸ் ஈங்கு, காற்சிலம்பு கால் ப்ளஸ் சிலம்பு, நின்பால் நின் ப்ளஸ் பால் தான் நின்பார் ஆயிருக்கு. கண்ணகி என்பது என் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. பொன்னங்கு பொன் ப்ளஸ் சனங்கு, கோரல். இந்த மாதிரிலாம் தான் நம்ம ஏதோ பெரிய பெரிய வார்த்தைங்கள்லாம் நினைப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கோல் ப்ளஸ் தல் தான் கோரல். இந்த மாதிரி வார்த்தைங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். பொற்சிலம்பு நற்றிரம் நன்மை ப்ளஸ் திறம், யாமுடை யாம் ப்ளஸ் உடை, தருகென தருக ப்ளஸ் என. இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கணும். செங்கோல் ஆயுள் என. இங்கே பாருங்க, சலசலன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சலசல என நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரட்டை கிளவியை பிரிக்க முடியாது. ஓகேங்களா? யாராவது இப்போ ஆப்ஷனில் சல ப்ளஸ் சல ப்ளஸ் என அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இரட்டை கிளவியை பிரித்தா பொருள் தராது. நாயடியேன் உள்ளத்தன்பு, உள்ளத்து உள்ளம் ப்ளஸ் அத்து ப்ளஸ் அன்பு தான் உள்ளத்தன்பு. உள்ளத்து ப்ளஸ் அன்பு, அப்போ அப்படி பிரிக்கக்கூடாதா? அப்படிதான் கரெக்டு தானே?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். கடிதென்றான் கடிது என்னுயிர். ஓகே, இதெல்லாம் ஓகே தெரிஞ்சது தான். சுகம் ப்ளஸ் உள்ளது சுகம் உள்ளது அதுவன்றி. இது அந்த இதில் வருதுப்பா, அந்த 10th ஸ்டாண்டர்டில் ஒரு பாட்டில் வருமே, துன்புள்ளது எனின் சுகமும் உள்ளது அன்றோ, அந்த மாதிரி அந்த கம்பராமாயணம் பாட்டு, அதில் வரதை எடுத்து பிரித்து வச்சுருக்காங்க போல். பற்பல பல பல நன்கலன் அளவில் அளவு ப்ளஸ் இல். ஓகே, அளவில் அளவு ப்ளஸ் இல். உளமனைய உளம் ப்ளஸ் அணைய. தன்னலி தன்மை ப்ளஸ் அலி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணீர் எப்படி பிரிக்கணும், தன்மை ப்ளஸ் நீர், இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் பட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஆறணியும் ஆறு அணியும். ஈரில் அப்படின்றது ஈறு ப்ளஸ் இல், வேறு ப்ளஸ் ஒரு வேறொரு. பெங்குரை வீர். ஓகே. கரகமலம் கரம் ப்ளஸ் கமலம். நெக்ஸ்ட்டு பாருங்க, அங்கைன்றது பார்த்தீங்களா ரெண்டு விதமாக பிரிக்கலாமா? அம் ப்ளஸ் கைனும் பிரிக்கலாமா, அகம் ப்ளஸ் கைனும் பிரிக்கலாமா. பா விசை பா ப்ளஸ் இசை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு உற்று அஞ்சி. பொறாதென் அப்படின்றது பொறாது ப்ளஸ் என். நாற்கரணம் நான்கு ப்ளஸ் கரணம், நாள் பொருள் நான்கு ப்ளஸ் பொருள். நல்லேறினால் நல் ப்ளஸ் ஏறினால். காரணத்தேர் காரணத்து ஏர் சொல்லேர். ஓகே. தொகுத்து ஈண்டி செவி அறுத்து இளங்கனி முத்தமிழ் அறனறிந்து திறனறிந்து. அதெல்லாம் படிக்கும் போதே நம்மளால் ஓரளவு டிஃப்ரென்ஸ் தெரியும். முற்காக்கும் முன் ப்ளஸ் காக்கும். அரியவற்றுள் எல்லாம், அதெல்லாம் பாருங்கள் படிக்கும் போதே அரியவற்றுள் எல்லாம் அப்படி தான் நம்ம படிப்போம். எல்லாம் அரிதே தாமரா ஒழுகுதல் தமரா ஒழுகுதல் தான் ஒழுக. பத்த அடுத்த இருளறுக்கும் அரண் ஈனும் தீது இன்றி அன்பு ஈன் பொருளாக்கம் குன்று ஏரி. இது குன்று ஏரி இதோட நாலாவது தடவை வருதுப்பா. அதெல்லாம் ஓரளவு எழுதிடுவோம். என்னாலுமும் நிறைய தடவை வந்துருச்சு. சேவடி செம்மை ப்ளஸ் அடி அப்படி வராது, சே ப்ளஸ் அடி தான் சேவடி, அப்படி தானே வரும். ஓகே ஓகே, இந்த ஐ அப்படின்றது கெட்டு அதுக்கப்புறமா இம்முக்கு ஒரு விகுதி வந்து வரும்ல, அது மாதிரியா? இல்லை இந்த இ ஐ வழி அவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படி வரும்னு நினைக்கிறேன். கடந்தரு நெறி சீரகு மதினடி. அப்போ இது எப்படி பிரிக்கிறாங்க? சீர் அகமதின் அடி.
தொழுதரை குவன், தொழுது அரைக்குவன். ஆங்கொரு, ஆங்கு ப்ளஸ் ஒரு, இருவிழி இரண்டு ப்ளஸ் விழி, வெள்ளெயிறு வெள்ளை இல்லை வெண்மை ப்ளஸ் எயிறு, ஞாபகம் வச்சுக்கலாம். முச்செறி முள் ப்ளஸ் செடி, பெருங்கிரி பெருமை ப்ளஸ் கிரி, நின்றுறங்கா நின்று ப்ளஸ் உறங்கா, என்கினம் என்கு ப்ளஸ் இனம், வீழ்ந்துடல் வீழ்ந்து ப்ளஸ் உடல், எழிலிரு எழில் ப்ளஸ் இரு, மாதிரத்துறை மாதிரத்து உரை, பூதரம் புயம் செங்கதிர் பெருவரி பெருஞ்சிரம் தண்டளிர், இது கேட்டிருந்தாங்கல்ல இந்த தண்டளிர் தன்மை ப்ளஸ் தளிர், மாந்தரம் அசலம் சீரமுகம் சிரமுகம். அப்படியே கண்டினியூஸாக இருக்கா அந்த ஐயே படிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒளருது வாய். என்பால் நோக்காய் பற்று அல்லலால் பற்றில் லேனை தானோகது தான் நோக்காது கோல் நோக்கி அவைகள் உண்டு கண்ணிரண்டு முன்னடக்க உன்றன் அப்படின்றது எப்படி பாக்குது பாருங்க. உன் ப்ளஸ் தன், ஓகே. ஓரிரவு, ஓகே. இன்றிலை பாருவோம் இன்று இலை பார்வோம், கொண்டு ஏந்தியே கொண்டு ப்ளஸ் ஏந்தியே, இதெல்லாம் ஓரளவு புரியுது. அடுத்து வந்து எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல்லுக்கு செப்பரேட் வீடியோ பார்க்கலாம். இப்போ இதே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்ததே ஒரு ரிவிஷன் பார்த்த போல் தெரியும். நம்ம புக்கில் படித்தது வேறு, இதில் படித்தது வேறு அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் இது போல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.